சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு மிகப்பெரிய துரோகம் ஒன்று உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு கேவலமான ஜென்மம்தான் இதை செய்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பா இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை உன் முன்னால் சொல்கிறேன் என்றால் சற்றென்று நீ உணர வேண்டும். இது எத்தனை பெரிய துரோகம் என்று இந்த சாயப்பா கோபப்படுத்தி இது போன்ற ஒரு வார்த்தையை சொல்கின்ற நிலைக்கு இவர்கள் தள்ளிவிட்டார்கள். என் அன்பு குழந்தையே, உன் பின்னால் நின்று கொண்டு இந்த துரோகத்தை செய்து உன்னை மேலும் மேலும் வலிமை இழக்கச் செய்ய இவர்கள் எல்லா திட்டங்களையும் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக சென்று புரியாமல் போகலாம். இப்படி கூட நடக்குமா என்று தான் இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்காதே. சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இவர்கள் என்ன செய்ய முயற்சிகளை செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நடந்து கொள்கின்ற இந்த செயல்களினால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியை இழந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. ஆனால் இவர்கள்தான் செய்கிறார்கள் என்பது மட்டும் உனக்கு ஏன் இத்தனை காலமும் புரியவில்லை என்று தான் உன் அப்பா எனக்கே தெரியவில்லை. ஏனென்றால் எல்லோரையும் சந்தேகிக்க மறுக்கிறாய். எல்லோருடைய வார்த்தைகளையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. இதனால் வரையிலும் நீ பட்ட உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்கள் பின் இருந்து நடத்திய இந்த துரோகம்தான் காரணம் என்று இந்த சாயப்பா நான் சொல்லும் பொழுது கூட உன் மனதிற்குள் அந்த ஆவேசம் வரவில்லை. என்ன சாயப்பா, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் இப்படியே அமைதியாகவே இந்த வாழ்க்கையை ஓட்டி விடுகிறேன் என்றும், எதற்கும் துணிந்தாலும் எதிர்த்து நின்றாலும் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளைத்தான் மிஞ்சும் என்று நீ சொல்கின்றாய். அப்பா சொல்வது சரிதானே? இப்படி இருக்க உன்னை குனிய குனிய கொட்டுவது போல செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் துன்பங்களை உனக்கு கொடுக்க தயாராகி விட்டார்கள். இவர்தானே என்ன செய்தாலும் தாங்கிக் கொள்வார்கள் என்ற நிலைக்கு உன்னை அவர்கள் இப்பொழுது ஆளாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இனி வேலைக்காக என் குழந்தைக்கு சாயப்பா சொல்வதை புரிந்து கொள். இந்த சாயப்பா துணைக்கு நிற்கின்ற ஒரு குழந்தைக்கு இது போன்ற துரோகம் நடந்தால் இந்த சாயப்பா பொங்கி எல்லாம் விட்டுவிட மாட்டேன். நான் என்ன, இது போன்ற மனிதர்கள் எல்லாம் மனிதர்களாகவே மதிக்க முடியாதவர்கள். இவர்களை ஒருபோதும் மனிதர்களாக என்னால் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. இது போன்ற கேவலமான ஜென்மம் என்று ஒருவர் இருப்பதற்கு இவர்கள் வாழாமலேயே இருக்கலாம். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை செய்வதும் அவர்கள் உடனே இருந்து அவர்களுக்கு துரோகத்தை செய்வதும் எதிர்பாராத நேரத்தில் பின்னிருந்து தேவையில்லாத விஷயங்களை செய்வதும் இவர்கள் தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த சாயப்பா சொல்வதை நீ முதலில் பின்பற்றத் தொடங்கு. சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக மட்டும்தான், உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் இது போன்ற மனிதர்களை சமாளித்து சமாளித்து இந்த வாழ்க்கையை உனக்கு மேலும் மேலும் வேதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றதல்லவா? இன்னும் எத்தனை நாள்தான் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியும்? இன்னும் எத்தனை நாள்தான் இதை நீ சமாளிக்க கொண்டிருக்க போகிறாய்? இதிலிருந்து நிச்சயமாக விடுபட வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக நீ வெளிவர வேண்டும். உனக்கானது என்பதனை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற தீமைகளையும் உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தை கண்டு நீ வாழ்க்கையை உனக்குள் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். இந்த துரோகங்கள் செய்கின்ற இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உனக்கு சொல்கின்றேன். அப்பொழுதாவது உனக்கு ரோஷம் வருகிறதா என்று நான் பார்க்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அதற்காக சாயப்பா உனக்கு ரோஷம் இல்லாதவர் என்று நான் சொல்லவில்லை. என் குழந்தை பொறுத்தது போதும் என்று சொல்கின்றேன். இத்தனை நாளும் நீ பொறுத்தது எல்லாம் போதும். யாருக்கும் இரக்கப்பட்டு இன்று எந்த ஒரு கிரீடத்தையும் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய வார்த்தைகளையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு தவறான பாதையை நோக்கி செல்லக்கூடாது. உன்னை அடிமையாக்க நினைக்கின்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்த நினைக்கின்றவர்கள் முன்னிலையில் இதுதான் நான் என்ன செய்தாலும் நான் உயர்ந்து கொண்டிருப்பேன் என்று நீ உன்னை நிரூபித்து காட்ட வேண்டும். இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு நீ துணிந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ முழுமையாக பெற்று விடுவாய் அல்லவா? ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் அல்லவா? அதைத்தானே உன் அப்பா நானும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் உன்னுடைய தன்மானத்தை இழக்கின்ற ஒரு நிலை வரும்பொழுது ஒரு பொழுதும் நீ அதை விட்டு கொடுக்க கூடாது. யார் என்ன நினைத்தால் உனக்கென்ன? இது உன்னுடைய வாழ்க்கை. இது உனக்கு மட்டுமே சொந்தமான வாழ்க்கை. யாரும் இதில் உரிமை கொண்டாடவும் முடியாது. யாரும் இதில் கலவரத்தை உருவாக்கவும் முடியாது. உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ துணிந்து நிற்க வேண்டும். எப்பொழுதும் என்ன நடந்தாலும் அதை நினைத்து நீ தெளிவோடு இருக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடி நீ உன்னுடைய செயலில் காட்ட வேண்டும். இவர்களை பழி வாங்குவது அல்ல உன்னுடைய வேலை. நீ இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் உன்னால் முடிந்த உன்னுடைய திறமையை வெளிக்காட்டு.
சோர்ந்திருக்கின்றாய். என் குழந்தையே, ஒரு கஷ்டம் வந்தவுடன் கன்னத்தில் கைவித்து விடுகின்றாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசனை இல்லாமல் எதையோ பறி கொடுத்தது போல இருந்து விடுகின்றாய். இப்படி இருந்தால் இந்த சாயப்பா நான் உனக்கு துணை இருந்தும் என்ன பலன்? சாயப்பா துணையாக இருக்கின்ற குழந்தைகள் எத்தனை வலிமையாக இருக்க வேண்டும், எத்தனை திறமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். இனியாவது சாயப்பா சொல்வதை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றுவது வாடிக்கையாகிவிட்டது. நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வது முக்கியமான வேலையாக மாறிவிட்டது. என்ன நடந்தாலும் அதை பற்றி தனக்கு எந்த கவலையும் இல்லை என்கின்ற எண்ணம் உருவாகிவிட்டது. இப்பேற்பட்ட மனிதர்கள் மனநிலையை மாறிய பிறகு இவர்களுக்காக இரக்கப்படுவதும் இவர்களை விட்டு விலகுவதும் எந்த பலனும் இல்லை. முதலில் இவர்களை கண்டு கொள்ளாமல் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காது. இவர்கள் என்ன நினைத்தாலும் அதை நடத்த ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுக்காதே. இவர்கள் சொல்கின்ற விஷயங்களும் செய்கின்ற விஷயங்களும் ஒரு பொழுதும் உன்னை பாதிக்கக்கூடாது. அப்படி மட்டும் நீ இருந்து பார், தானாகவே இது போன்ற ஜென்மங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். அதற்கென ஒரு கூட்டத்தை திரண்டு கொண்டு உன்னை எதிர்க்கின்றார்கள். இதுவெல்லாம் உன்னை ஒன்றும் செய்துவிடாது. நல்ல மனிதர்கள் இருந்தால் அதை நினைத்து வருத்தப்படலாம். இவர்களெல்லாம் தீய மனிதர்கள் அல்லவா? இதை நினைத்து வருத்தப்பட்டு உனக்கு என்ன வந்துவிடப் போகின்றது? என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதில் பதிந்திருந்தால் இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயம் என்னவென்று யோசிக்க தொடங்கி விடுவாய். உன்னுடைய வெற்றியை எப்படி தொட வேண்டும் என்று இன்று நீ திட்டமிடுவாய். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் விட்டு கொடுத்து விடாதே. நீ விட்டு கொடுக்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவர்களுக்கு வெற்றி, உனக்கு தோல்வி என்பதனை புரிந்து முயற்சி செய்து தோற்றுப்பார். இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரியும். அது ஒரு தோல்வியாக இருக்காது. நிச்சயமாக முயற்சி இதைவிட அதிகமாக இருந்தால் வெற்றி கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தானாக வந்துவிடும். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்ற என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிரு. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கண்முன்னால் காண்பித்து கொடுக்கும். உனக்கான நேரம் வந்துவிட்டது என்பதனை உனக்கு உணர்த்தும். சாய்பாபாவின் குழந்தைகள் ஒரு நாளும் யார் முன்னிலையிலும் தலை குனியக்கூடாது. தலை நிமிர்ந்து நீ வாழ வேண்டும். நான் உன்னை வாழ வைப்பேன். கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. அவர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட்டு இது போன்றவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்தால் உனக்குத்தான் கேவலம் என்பதனை புரிந்து நான் ஆவேசப்பட்டு பேசுகிறேன் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களை பார்க்கும்போது சாயப்பாவிற்கு அத்தனை கோபம் வருகின்றது. அவர்களை அழிக்க முடியாது. ஏனென்றால் அழிப்பதல்ல இந்த சாய்பாபாவின் வேலை. எல்லோரையும் வாழ வைப்பதுதான் இந்த சாய்பாபாவின் வேலை. எல்லோருக்கும் ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். பயன்படுத்தி கொண்டால் பிழைத்து கொள்வார்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.